ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஜானகி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நிச்சயம் நமக்கு நடந்ததெல்லாம் பார்த்தா என்னத்தை சொல்கிறதுனே தெரியலையே, பணம் கொண்டு வந்து கொடுக்குறவன் சொன்னவங்க ஆனால் கண்டிப்பாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல மாயா வந்துடுறாங்க. மாயா வந்த உடனே நமக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழி இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லோரும் ஃபங்க்ஷனுக்கு வந்து தயாரிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ வெறுங்கையோடு போனால் சரி வராது. பெரியம்மா எனக்கு இப்போ ஒரு யோசனை வந்து தோணுது, நம்ம இப்போ கரெக்டாக கவரிங் கடைக்கு வந்து போவோம், உங்களுக்கு என்னென்ன டிசைன்லாம் தேவையோ வீட்டில் சந்தேகப்பட மாட்டாங்களோ அந்த டிசைனில் வந்து நகையெல்லாம் வாங்குவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம மாயாவும் ஜானகி அம்மாவும் போயிட்டு எந்த மாடலில் தேவையோ அதை எல்லாத்தையும் வந்து வாங்கிடுறாங்க. இது சரிப்பட்டு வருமா மாயா, நல்லதுக்காக தானே பொய் சொல்கிறோம், பரவாயில்ல விடுங்க சமாளிச்சுக்கலாம், வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது, அப்படியே கேட்டாலும் நம்ம மணி இருக்காங்க, சிவராமன் இருக்காங்க, அவங்கள மீறி எதுவும் வந்து நடக்காது. நான் என்னமோ புவனேஸ்வரி மாதிரி நம்ம குடும்பத்தையே ஏமாத்துற மாதிரி ஆயிடுது, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நம்மளை அது மாதிரி மாற்றி விட்டுருது, விடுங்க பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேக வேகமாக வரப்ப இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மாவை ஒரு செகண்ட் வந்து நிற்க சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற அருவம் புல்லை வந்து பிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எதுக்காக இப்போ பிக்கிற, நம்ம காலையில் ஃபங்க்ஷன் நடக்க வேண்டிய நேரத்தில் நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு வந்திருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இப்போதைக்கு ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்கணும்னா அருகம்புல் வீட்டில் இல்லை, அதனால தான் போயிட்டு வந்தோன்னே ஏதாவது சொல்லி பேசுகிறதுக்காவது வசதியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மஞ்சப்பையில் அந்த கவரிங் நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜானகி எங்கே காணோம் அப்படின்னு சொன்னோன்னா பிள்ளையார் சிலையை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ரகுராம் வந்து வாசலோட வாசலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு தேவையானது எல்லாம் ஜானகி தான் பார்த்து பார்த்து செய்வா, அவள் எங்கே போனானே தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது வீட்டு வாசலில் பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளேயும் அந்த ஆபரணம் எதுவும் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஓகே நமக்கு சந்தோஷம்தான், இன்றைக்கி வீட்டையே வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாம், இன்றைக்கி நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் பலன் வந்து கிடைக்க போகுது, அறுவடை செமையாக வந்து செய்யணுங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ட்ரி வந்து ஆகுறாங்க. நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க, எங்கம்மா போன ஜானகி, வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கிறப்ப பொறுப்பாக நீ தானே எல்லாத்தையும் நின்று பார்த்துட்டு இருப்ப, நீ செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் அம்மா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எங்கே போனேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது மஞ்சப்பையை வந்து ஒளிச்சு வைங்க அப்படின்னு சொன்னோன்னா மஞ்சப்பையை வந்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. இதை பத்மாவும் பார்வதி நோட் பண்ணுறாங்க. இப்பயே பேசிடலாமா, இப்போ பேசுனா நிச்சயம் மாயா புத்திசாலித்தனமாக வந்து பதில் வந்து சொல்லிடுவா, கரெக்டாக சாமிக்கிட்ட வந்து ஒப்படைக்கிறப்ப நம்ம பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். அப்போன்னு பார்த்து அருவம்புல் வந்து பிச்சுட்டு வந்தோம் பெரியப்பா, அதனால தான் தாமதமாச்சு, ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படும்ல. ஆமாம் மாயாவுக்கு தெரியுது பாரு, வெளிநாட்டிலேருந்து வந்த மருமகளுக்கு எல்லாம் தெரியுது, ஆனால் உள்ளூர்லேயே வந்து இருக்கிற ரெண்டு பேருக்கு ஏதாவது கொஞ்சமாவது தெரியுதா, வீட்டு வேலைன்னு ஏதாவது பொறுப்பாக பார்த்தா தானே தெரியுங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு எங்களை திட்டலன்னா உங்களுக்கு பொழுதே போகாது, சரி அண்ணிக்கிட்ட கேட்டு ஒத்தாசையாக இருங்கிற மாதிரி சொன்னோன்னே இவ்வளோ நேரம் நம்ம வீட்டு வேலை செய்யலைங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்களே, இப்போ பாரு ஃபங்க்ஷன் நடக்கட்டும், நம்ம ரெண்டு பேரையும் தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்க போகிறாங்க. பழையபடி இந்த வீட்டில் இருக்கிற எல்லா உரிமையும் நமக்கு வரப்போகுதுன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன அந்த இடத்துல தானே நம்ம ஜானகி வந்து இருந்திருக்கா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 4-5 பேரை வந்து கூப்பிட்றாங்க, ஜானகி அங்கே தான் பார்த்தேன்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் போயிட்டு புகார் வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு ஜானகியை கையும் களவுமாக வந்து பிடிச்சி கைது இன்றைக்கி பண்ணியே ஆகணும், பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக பண்ணிடுவோமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கதிருக்காக அடமான கடைக்கு போனாங்களே நம்ம ஜானகி அம்மாவும் மாயாவும் ரெண்டு பேரும் போயிட்டு அடமானம் வைக்கும்போது அவங்க பேப்பரில் கையெழுத்தெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்படியே வந்து வெறும் பேப்பரில் வந்து கையெழுத்து வந்து போட்டிருக்காங்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்கன்னு சுத்தமாக வந்து தெரியாது. அந்த இடத்துல நம்ம மாயாக்கும் ஒரு பக்கம் ஜானகி தெரியாது. அவங்கள நேரடியாக வீட்டுக்கு வாங்க உங்ககிட்ட பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சூப்பர்மா ரொம்பவே சந்தோஷம், இதுக்காக தான் நானும் காத்துட்ருக்கேன்னு சொன்னோன்னே, என்னையா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். இப்போ இந்த மஞ்சப்பையில் இருக்கிறது எல்லாம் ஜானகி கொடுத்த இடத்துல நீ வச்சிரு, அவங்க தான் இது மாதிரி வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு பேப்பரில் கையெழுத்து போட்டாங்களே அதையும் நீ வந்து சொல்லிடு சரியாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை தேடி எல்லாரும் வருவாங்க, இல்லாட்டி நீ இது மாதிரி கேள்விப்பட்டு அவங்கக்கிட்ட போய் சொல்லிடு, சொன்னனா ஜானகியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்கன்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, பார்த்து பார்த்து யோசித்து எல்லாத்தையும் செஞ்சுருக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரியா நாங்கள் பார்த்துக்குறோம், இதனால் என் கடைக்கு எதுவும் நீங்கள் கொண்டு வந்துட மாட்டீங்களே, அதெல்லாம் எதுவும் கொண்டு வர மாட்டேன், பார்த்துக்குறோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் பாட்டப்படாதீங்க, எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குன்னு கிச்சனில் வந்து நம்ம ஜானகி அம்மா போயிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க, விடுங்க இது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். பத்மாவும் பார்வதியும் அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு கேட்குறதுக்காக பக்கத்தில் நின்று ஒளிஞ்சு நின்று கேட்டுட்ருக்காங்க. சமயக்கட்டுக்கு வெளியில் ஜன்னலை திறந்து, இது நம்ம எல்லாம் சும்மா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்ன சொல்கிறது, எத்தனையோ வாட்டி மகாலிங்கம் பேரை சொல்லி நம்ம அவங்கள வந்து அடக்கி வச்சுருக்கோம். ஆனால் இந்த வாட்டி நம்மளே அது மாதிரி பண்ணால் எங்கே போகிறதுன்னு தெரியல, எனக்கு பட்டமாக இருக்குது. நிச்சயம் அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து பண்ணி முடிக்கணும் தான் நம்மளோட வேலை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் இதுக்கு பின்னாடி இருக்கிற காரியத்தெல்லாம் யோசிக்கவே கூடாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் இதெல்லாம் கேட்டு முடிச்சிடுறாங்க. ஓ அதுதான் வந்து இவங்க திட்டமாக, கரெக்டாக வந்து நீங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு நகையை வந்து சாத்துவீங்களே அப்போ நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்தியா, இவங்க ஏதாவது ஒன்று பண்ணால் அது குடும்பத்துக்கு நல்லதான், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணால் அது இந்த குடும்பத்துக்கு கெடுதல்னு உங்கள் புருஷனும் பேசுவாங்க, என் புருஷனும் பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி உண்டுலன்னு ஆக்குறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும். ஒரு பக்கம் வாங்க பெரியம்மா, நீங்கள் இந்த ஃபங்க்ஷனில் முன்ன நின்று எல்லாத்தையும் செய்யணும், அப்படி இருக்கும்போது நீங்களே இங்கே தள்ளி நின்னா சரி வராது. என்ன ஆச்சு இன்னைக்கு ஜானகி ஒரே பாட்டமாகவே இருக்காளே. ஆமாம்மா நானும் வந்ததுலேருந்து பார்த்தேன், சரி ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு அதனால தான் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு நானே வந்து யோசிச்சுட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஜானகி வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே தங்கச்சி உள்ள முக்கியமான வேலையெல்லாம் இருக்காங்க, சந்தனம் குங்குமம்லாம் எடுத்துட்டு வாமான்னு சொன்னோன்னே சந்தனம் குங்குமம் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே சாமி சிலைக்கு எல்லாருக்கும் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி செய்கிறாங்க. அந்த இடத்துல என்னம்மா சொல்கிற, சந்தனம் வச்சதுக்கப்புறம் தாம்மா குங்குமம் வைக்கணும், நீ என்ன குங்குமம் வச்சதுக்கப்புறம் சந்தனம் வைக்கிற, பார்த்தீங்களா இன்னைக்கு அண்ணி வந்து பொறுப்பாகவே எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, ஆமாங்க்கா நீ பொறுப்பாக எல்லா விஷயத்தையும் செய்வியே, அதுதான் எங்கள் எல்லாருக்குமே தெரியுமே, இத்தனை வருஷம் நீ தானப்பா பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கேன்னு கிண்டல் அடித்து பேசினோன்னே, உனக்கு எது சந்தனம் எது குங்குமம்னு தெரியுமா, இது ரெண்டுத்தில் எதுன்னு காட்டு அப்படின்னு சொல்லும்போது, காட்டு பத்மா நீ தான் இத்தனை வருஷம் வந்து உனக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்லி மணி வந்து கேட்கும்போது, சும்மா என்ன நக்கல் பண்ணுறீங்களா, அவ்வளோதான் சொல்லிட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கே எல்லாம் தெரிய போகுது, அண்ணி பட்டமாகறீங்க என்ன ஆச்சுங்கிற மாதிரி பேசும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, என்ன பத்மா ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும், நீ இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காதேன்னு ஜானகி வந்து சொல்கிறாங்க. ஓ ஜானகி மேலேயே வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, அப்போ நான் முன்னாடி நின்று நீங்களே வந்து எல்லாத்தையும் செய்யுங்க பார்ப்போம், இதில் நான் கேட்குற பொருள்லாம் கரெக்டாக எடுத்து கொடுப்பீங்களான்னு சொல்லி நம்ம மணி வந்து செமையாக கலாய்ச்ச உடனே கரெக்டாக அந்த மஞ்சப்பையிலேருந்து இருக்கிற எல்லா நகையும் வந்து சாத்துங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ரகுராம்லேருந்து எல்லாரும். உடனே நம்ம ஜானகியம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே பையிலேருந்து ஒன்று ஒன்றா வந்து எடுக்கிறாங்க. கடவுளே என்னை மன்னிச்சிருப்பா, நான் என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, நான் உன்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டேன், இதுக்கான காரணம் என்ன ஏதுன்னு உனக்கே நல்லா தெரியும், என்னை மன்னிச்சிரு கடவுளே, இந்த பிரச்சனையிலேருந்து நீ தான் என்னை வந்து கூடிய சீக்கிரம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுகிட்டே சாமிக்கு வந்து சாத்தலான்னு இருக்கிறப்ப இதுதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம்னு சொல்லி
யோசிச்சுட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் கரெக்டாக அதிகாரியை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு, சார் இது மாதிரி என் கடைக்கு கொண்டு வந்து வச்சது நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு எல்லாமே தெரியும், எப்படியா நாங்கள் தேடுறோங்கிற விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சு? சார் நானும் ஊரில் தானே சார் இருக்கேன், எனக்கு தெரியாதா சார்? இது மாதிரி ஜானகி அம்மா தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அவங்க கையெழுத்து போட்டது சார், அவங்க பெரிய வீடு அவங்கக்கிட்ட எல்லாம் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் சொல்லி தான் சார் எனக்கே வந்து தெரியுது, சந்தேகப்பட்டு தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன், நானே வந்துட்டா உங்களுக்கு வசதியாக இருக்கும்ல சரின்னு சொல்லிவிட்டு ஜானகியை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து எல்லாருமே வந்து கிளம்பி ரகுராம் வீட்டுக்கு வந்து வராங்க. அவங்கக்கிட்ட வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.